ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் புதன் பகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் புதன் பகவான் திருவடிகள் போற்றி போற்றி. ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்கழி மாதம் பதினேழாம் நாள் புதன்கிழமை, வளர்பறை துதியை திதி இரவு இரண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு திருதியை திதி ஆகும். உத்திராட நட்சத்திரம் இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு திருவோண நட்சத்திரம். வியகதா நாமயோகம் மாலை நாலு மணி வரை உள்ளது. அதன் பிறகு ஹர்சனம் நாமயோகம் ஆகும். பாலவகரணம் இன்று. அமிர்த யோகம் சித்தயோகம் கூடிய நாள். நேத்திரம் ஜீரோ ஜேவன் ஜீரோ. விவாகச் சக்கரம் நடு. வாரசூலை வடக்கு. யோகினி வடக்கில். இன்று மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை, இரவு பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். சுபயோகி சொல் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேலும் மேலும் ஆதரவு கொடுத்து உதவுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.